வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி, நாளைக்கு தைப்பொங்கல். ஸோ யாழ்ப்பாணத்துல தான் நிற்கிறோம். சரியான சந்தோஷமான விஷயம் தைப்பொங்கல். பட் தைப்பொங்கலை கொண்டாடுறதுக்கும் ஒருத்தரும் இல்லை. ஸோ ஒருத்தரும் இல்லைன்னு அம்மா அப்பா இல்லை. ஸோ ஒரு இடம் பொங்கல் கிடைக்காது. கோயில் வழி எங்கேயாவது போனா பொங்கல் தருவாங்க. அல்லது பொங்கல் செய்ய தெரிஞ்ச யாராவது இருக்கும். இப்ப பொங்கல் எப்படி செய்ய தெரிஞ்ச ஆக்களும் இல்லை எங்களோட. அப்ப என்ன செய்யறது? அதனால நாளைக்கு உங்களுக்கு அனைவருக்கும் இனிய சித்திரை புத்தான்சி தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் வாழ்த்துக்களை அட்வான்ஸா சொல்லி கொண்டு சும்மா அங்க அங்க இங்க போய் ரோட்ல பொங்கல் வேண்டி சாப்பிடுவோம்டா டப்புன்னு ஒரு ஆள் கார்ல ஏறி இருந்துரும். யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த ஓசியில பொங்கல் சாப்பிடுறேன்டா உடனே உடனே ஏறி இருந்து.
எனக்கு பொங்கல் செய்ய தெரியும்.
என்னன்னு செய்யறது? சும்மா உருட்டாத. ரைட் பண்ணியாச்சா? ஆறு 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 சிடி வேணுமா அதுல? இல்ல, ஆறு ஃபோல்டர்ல.
செவனுக்கு எடுப்போம்.
ஆ?
செவனுக்கு எடுப்போம். இந்த அஃபிடவிட் கொண்டு வந்தோடனே டைம் எடுத்துட்டு டைப் பண்ணிட்டு போவோம்.
ஆ சரி. இன்றைக்கு தெல்லிப்பளை போலீசார்ட்ட இருந்து கடிதம் வந்திருக்கு. அந்த நடந்த வழக்குகள் தொடர்பான மிகுதி ஆதாரங்களை தர சொல்லி. ஸோ அந்த ரெக்கார்டிங்ஸ் நான் ஏற்கனவே யூடியூப்ல போட்டு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை சிடி ரைட் பண்ண கொடுக்கறதுக்கு வந்திருந்தனால நான் ரைட் பண்ணி முடியல. ரைட் பண்ணி முடிய கொடுப்போம். சரி, நான் இந்த வீடியோ வந்து ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ உண்டு. எது தொடர்பான என்றால், நாளைய தினம் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், நாளைக்கா நாளண்டைக்கா, நாளைக்கு மத்தியானமா எப்ப வர வந்து பொங்கல் கொண்டாட போறாராம்? நாளைக்கா நாளண்டைக்கா? நாளைக்கு நினைக்கிறேன். I guess tomorrow, not sure. நாளைக்கு வந்து எங்கண்ட வடக்கு மாகாணத்துல எங்களோட ஜனாதிபதி அவர்கள் வந்து தைப்பொங்கல் கொண்டாட போறாராம். இப்படி ஒரு ஜனாதிபதி வந்து வாழ்க்கையில வடக்கு மாகாணத்துல வந்து தைப்பொங்கல் முந்தி இருக்க ரணில் எல்லாம் வந்து கொண்டாடினதா என்னன்னு தெரியல எனக்கு. தொண்டானாலும் தெரியல. பட் ஜனாதிபதி அவர்கள் வாரார், பிரதமர் எல்லாம் வாரார். வடக்கு மாகாணத்துல ஒரு கண், எல்லாருக்குமே ஒரு கண் வடக்கு மாகாணத்துல. அது ஏனென்றதையும் இந்த வீடியோல பார்ப்போம். இது தொடர்பான அழைப்பு எனக்கு வந்திருக்கிறது. என்னத்தை பார்த்து சிரிக்கிறாங்கண்டா? இதான் பக்கத்துல இருந்து ரஜீவன் அண்ணையும் இடிய மீனையும் ஒண்டா போட்டு எங்கட தவான் என்ற வேலை ஆஸ்திரேலியாவில இருந்து சாயல் சாதுவாய் தெரியுதப்பா ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்று உள்ளூர் மீன், மற்றது உகண்டா மீன். ரஜீவன் உங்களுக்கு கேட்கார், அதை வச்சு கொண்டிருக்கால். சரி பாப்ப நாங்கள் என்னென்றால் நாளைய தினம் எங்களோட ஜனாதிபதி அவர்கள் வாரார், தொடர்ந்து எல்லா இடமும் போறார். அந்த இதுகள் தரப்பட்டிருக்கிறது எனக்கு, எதுகள் தரப்பட்டிருக்கிறது, அந்த இன்விடேஷன் தரப்பட்டிருக்கிறது, கார் பாஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்துல சந்தோஷம். என்னடா பாராளுமன்றத்துல அவர்களுக்கு எதிராக நான் கதைச்சாலும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பியிருப்பேன் நினைக்கிறேன். பட் அவர்கள் அதை எனக்கு கொண்டு வந்து என்னுடைய போஸ்ட் ஆஃபீஸ் அட்ரஸ்ல கொடுத்திருக்கணும். ஆனால் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல், இந்த வீடியோ பார்த்தா அரசாங்க அலுவலகங்கள்ல யாராவது வேலை செய்தா தயவு செய்து இந்த விஷயத்தை ஒருக்கா சொல்லுங்க. எங்களுடைய அட்ரஸ் மாறிட்டு 80/14 KK road Mallakam. சரியில்ல? 80/14 KK road Mallakam. தயவு செய்து ஏழுமண்டால் நீங்க அந்த அட்ரஸை டிராப் பண்ணிக்க ஒபிஷியலாவே நீங்க 80/14 KK road Mallakam, care of Kausalya Narendran, இந்த பேரை போடு, doctor Ramanathan Archuna, care of Kausalya Narendran, பஃப்ரா, 80/14 KK road Yazhpanam. அந்த பஃப்ரா போட வேலை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தா ரெண்டாம் மாடியில கொண்டு வந்து தருவினம். இல்லாட்டி மீசால அட்ரஸுக்கு போட வேண்டாம், கொக்குவில் அட்ரஸுக்கு போட வேண்டாம், எடுத்துடுவாங்க. கொக்குவில் அட்ரஸுக்கு போட வேண்டாம், மீசால அட்ரஸுக்கு போட வேண்டாம். தயவு செய்து இந்த அட்ரஸுக்கு போவோம். சரி, என்னடா விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் எங்களோட ஜனாதிபதி வந்து ஏன் இவ்வளவு முக்கிய அடிச்சு கொண்டு வடக்கு மாகாணத்துக்கு வாரார் என்ற பிரச்சனை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. எதற்காக ஜனாதிபதி வந்து வடக்கு மாகாணத்தை நோக்கி ஓடி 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 வாரார், ஒவ்வொரு முறை இதுல முடிய ஏன் ஓடியாரார் என்ற பிரச்சனை இருக்கு. அதுக்குரிய விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரப்போறேன். அந்த விளக்கம் என்னண்டா, தெளிவான விளக்கம் என்னண்டா, வடக்கு மாகாணத்துல மாகாண சபை வைக்கல, வடக்கு மாகாணத்துல என்பிபி அரசாங்கம் தோத்துட்டண்டா அது ஒரு மிகப்பெரிய தோல்வியா இருக்கும். சரிதானே? அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து வடக்கு மாகாணத்துல மாகாண சபையை பிடிச்சிடலாம் என்ற ஒரு நப்பாசையும் ஒரு ஆசையும் ஒன்று இருக்கு. அது வந்து எங்கண்ட தமிழ் தேசியத்தின் தோல்வி. சரிதானே? அதை மட்டும் வாழ்க்கையில நீங்க மறக்க கூடாது. வடக்கு மாகாணத்துல மாகாண சபையை, சரி, நீங்கள் தான் சொல்லுங்க, அர்ச்சுனா வேண்டாம், அர்ச்சுனா வந்து ஆம்புலன்ஸ் போய்க்கல நெஞ்சில நோவுது, ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்த ஞாபகங்கள் வரும் ஆம்புலன்ஸ் சத்தைக்கு. சரி, வடக்கு மாகாணத்துல அர்ச்சுனா வேண்டாமண்டே நீங்க வச்சுக்கொள்ள, உங்களுக்கு அர்ச்சுனா பிடிக்கல, அவன் கதைக்கிற வசனங்கள் பிடிக்கல, அவன் ஒரு தற்புகழ்ச்சிக்காரன் நினைக்கிறீர்கள் சும்மா ரெண்டு மூணு பேர் குளறதை நான் சொல்றேன். சரி, அர்ச்சுனா வேண்டாம், அர்ச்சுனா அரசியல விடுங்கடாப்பா, நான் போய் தெற்குல அரசியல் செய்வேன், நீங்கள் வேண்டாம்டா எனக்கு அரசியல் செய்யணும் இல்லை, நான் ஒரு டாக்டராகவே வேலை செய்வேன், எனக்கு இந்த தேவை இல்லை. சரி, அர்ச்சுனா வேண்டாம் என்று பார்த்தா நீங்கள் அனுரவிட்ட கொடுப்பீங்களா இருந்தா நான் நினைக்கிறேன் எங்களோட தமிழ் தேசியத்தின் வீழ்ச்சி நினைக்கிறேன். அது ஒரு மாபெரும் தலைவருக்கு செய்யற துரோகம் நினைக்கிறேன். அதால நான் சொல்றேன், உங்களுக்கு என்ன பிடிக்காட்டி என்ன வேண்டாமண்டா நான் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டேன்னு உங்களோட ரோட்டுல இந்த நான் இப்ப நிக்கிறது வந்து KK road அருகில, இந்த KK road double ட்ரெக்கா இங்க இருந்து KK எங்க தொடங்குது, தெல்லிப்பள சந்தியில இருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் டபுள் ட்ரெக் ஆக்கி இது போற ட்ரெக் வேற, இது கனரகங்கள் வாகனம் போறது நடுவுல, பஸ்ஸுகள் கனரகங்கள் வாகனங்கள் போறது நடுவுல, மோட்டார் பைக்கும் ஆட்டோவும் போறது வேற ட்ரெக்ல. இதை நான் கட்டாயம் உங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்குள்ள கட்டாயம் மாத்தி காட்டுவேன். அது நான் உங்களுக்கு சேலஞ்ச். உங்களுக்கு அது வேண்டாமண்டா மேபி உங்களுக்கு வந்து அமைச்சர் சந்திரசேகருடைய ஆளுமையில நம்பிக்கை இருக்குண்டா, பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய நம்பிக்கையில ஆளுமையில நம்பிக்கை இருக்குண்டா, பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இதுல நம்பிக்கை இருக்குன்னா நீங்க அவைக்கு போடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா நான் அரசியலுக்கு திரும்பி வர மாட்டேன். அதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். யார் என்ன குத்தி முறிஞ்சு கடைசியா என்ன இழுத்து கொண்டு வந்து அரசியலை விட்டாலும் நான் மறுபடியும் அரசியலுக்கு திரும்பி வர மாட்டேன். அது வந்து நான் அந்த தோல்வியை வந்து தமிழ் தேசியத்தின் தோல்வியா தான் நான் பார்க்கிறேன். என்னண்டா அப்ப என்ன கேட்பீங்க சில பேருண்டா, அப்ப உமக்கு போட்டா என்னடா ஐயா தமிழ் தேசியம் என்று வரும், அது சுமந்திரனுக்கும் தமிழரசு கட்சிக்கும் சைக்கிளுக்கெல்லாம் போடணும். அங்கதான் பிரச்சனை. போலி தமிழ் தேசியம் என்ன, உண்மையான தமிழ் தேசியம்ன்றது நீங்களே எனக்கு ஒருக்கா டெபினிஷனை சொல்லுங்க, நீங்களே ஒருக்கா வரவிலங்கிறது சொல்லுங்க. உண்மையான தமிழ் தேசியம்ன்றது என்ன, போலி தமிழ் தேசியம்ன்றது என்ன? தமிழ் தலைவர், தேசிய தலைவர் எதை விரும்பினவர்? சனம் நிம்மதியா இருக்கணும்னு விரும்பினவரா, அல்லது எல்லா ஆர்ப்பாட்டங்களாலையும் பாருங்க, இப்ப தையிட்டு விகாரையில இருக்கிற அந்த மிச்சம் விடுற காணிகள் கூட விட மாட்டோம் ஒரு அறிக்கை ஒண்ணு வந்துட்டு இப்ப அதை இல்லைன்னு சொல்லி சந்திரசேகர் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு இதொண்ட போட்டிருக்கார். அப்படி இல்லை, காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா அப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தது யார்? யார் இந்த சனத்துக்கு நல்லா செய்ய வேணும் என்று போராடினது யார்? யார் சனத்துக்கு கிடைக்கிற காணியும் கிடைக்க கூடாது, இன்னும் உங்கள் வெளிவடக்கு காணியில பிடிக்கணும் என்று போராடினது யார்? சொல்லுங்க, எனக்கு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. நான் அதை செய்தனானா அல்லது வந்து இந்த போலி தமிழ் தேசிய கட்சிகள் செய்த மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. நீங்கள் அப்படி சொன்னீங்க என்றால் என்ன? இங்க ஒன்று பக்கத்துல இருந்து தன்னை தன்னை போட்டு கொடுத்து கொண்டு இருக்கு. அது எப்படி நடத்தாலும் மாதிரி இருக்கிறதா பானைக்கு பானைக்கு இருக்கிறதா அடி அகப்பில வெறும் எப்படித்தான் சுருண்டு சுருண்டு எடுத்தாலும் என்ன என்ன முறைச்சு பாக்குறேன், இந்த காட்டு நாக்கள் என்ன முறைச்சு பாக்குறேன். ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ண விட அப்பா, சரிதானே?
போட்டோ எடுத்தா உங்களுக்கு என்ன?
ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ண விட என்னண்டா அது நான் அப்படி சிரிப்பு காட்ட இதை எடிட் பண்ணா போட்ட மாட்டா இவ்வளவு மரியா இல்லைன்னு வச்சு பேர். சிரிப்பு காட்டாத பக்கத்துல இருந்து படம் எடுத்து. சரி, என்னண்டா அப்படி ஒரு உண்மை இல்லை, நான் சீரியஸா தான் சொல்றேன். அப்படி ஒரு நிலைமை வந்து எனக்கும் அனுர வாரது எனக்கு சிரிப்பா தான் கிடக்கு. ஆனால் என்னன்னா அப்படி ஒரு நிலைமை வந்துன்னா தமிழ் தேசியத்தின் பெரிய ஒரு இழப்பு நினைக்கிறேன். அதாவது தேசிய தலைவர்
கேட்கறதே கொஞ்சம் குறும்பு.
சரி, உனக்கு விளங்க இல்ல, இது ஆழம் விளங்க இல்லை உனக்கு இல்ல, உன்ன மாதிரி எங்கட சமலாக்களுக்கு விளங்க இல்லை. என்னடா தேசிய தலைவர் எதை நோக்கி போராடினவர்? சனம் நிம்மதியா நல்லா வாழணும்னு நினைச்சு போராடினவரா தலைவர்? அல்லது வந்து சனம் டெய்லி அடிபட்டு நாசமா போகணும் டெய்லி அதாவது கிடைக்கிற ஒன்றையும் கிடைக்க கூடாது. தலைவர் எங்களுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு தான் தலைவர் போராடினவர். அதுல எந்த சந்தேகம் இல்லை. உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குமே இருந்தா நீங்க தலைவர்கிட்ட போராட்டத்தை கொச்சப்படுத்துறதுக்கு சமம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்டா, நாங்கள் சுயமா வாழ வேணுமெண்டா சரி, ஒற்றை ஆட்சி என்றாங்கள், சமஷ்டி ஆட்சி என்றாங்கள், 13 என்றாங்கள், இந்த எல்லாம் என்னுடைய அறிவுக்கு சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு அரசியல் தீர்வாக இருக்கிறது என்றால் ஒன்றுபட்ட நாட்டுக்குள்ள இதோட இந்த வழக்கு இந்த வாக்கு எல்லாத்தையும் அவங்க குளறி குளறிய உடைப்பாங்க. ஆனால் என்னுடைய யதார்த்த அரசியலை சொல்றேன். இல்ல உங்களுக்கு இந்த யதார்த்த அரசியல் பிடிக்கல, நீங்க குளறி தான் இப்படித்தான் எங்களுடைய இனத்தை நாசமாக போறீங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் தாராளமாக அவர்களுடைய குளறலை நம்பி உங்களுடைய எதிர்காலத்தை விளக்கலாம். இந்த வீடியோ பார்த்து கொடுக்கிற எல்லாரும் வெளிநாடு போக போற இல்லை தானே? ஒரு 50 பேர் 100 பேர் போனோம் இல்ல, மிச்சம் இருக்கிற கஷ்டப்பட்டவன் எல்லாம் இங்கே தொடர்ந்து இன்னொரு 50 வருஷம் 100 வருஷம் வாழணும். என்னுடைய கேள்விக்கு மட்டும் பயில சொல்லுங்க, யதார்த்த அரசியல் வேணுமா உங்களுக்கு, இல்ல நடக்காத விடயம் ஒன்றை செய்கிற அரசியல் வேணுமா உங்களுக்கு? தேசிய தலைவர் போராடினது எங்களுடைய இனம் சுய இனமாக ஒரு சுயாட்சி கொண்ட ஒரு இனமாக வாழ வேணும் என்றதான் நான் என்னுடைய கன்செப்ட் முழுக்க அவ்வளவுதான். அந்த சுயாட்சி என்னுடைய அது வந்து நீங்கள் தமிழீழம் என்று நீங்க போராடினா போராடுறவன் போராடு, மானூல் போராளிகளுக்கு துவக்குகளை தீட்டி கொண்டு போராடுது. இல்ல தமிழீழம் தேவையில்லை சமஷ்டி என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் அம்மி எவ்வளவு அடிக்கடி சொல்லுவாள், ஆமா காசா பணமா அம்மியை இழுத்து இழுத்து விட்டுங்கண்டு. அப்படி இல்ல சிரிப்பு தாண்டி வேற வேற வழி இல்லைன்னுடா. இல்ல உங்களுக்கு சமஷ்டி சமஷ்டி என்று இவங்க செத்துருவாங்கன்றா, இவங்க தங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இதெல்லாம் செய்து அவங்க செத்துருவாங்க, சரிதானே? அப்ப அப்படியான நேரத்துல உங்களுக்கு அது வேணுமா இது வேணுமா? அல்லது வந்து இதுல ஒண்ணு ஒன்று சொல்லுது, இந்த ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கும் போய் இப்ப இங்க வந்துட்டு போடுறது கூட்டணி இங்க வந்துட்டு போடுறதுக்கு இவங்க செய்யற அரசியல் எல்லாரும் சொன்னவே உங்களுடைய அரசியல் கட்சி சின்ன சின்ன நாங்கள் அது பெருசாகிற நேரத்துல பெருசாகிக்காட்டும். எல்லா நேரமும் எல்லாரும் எல்லாம் சின்னனா இருக்காது தானே தம்பி, பெருசாக நேரத்துல பெருசா அரசியல் கட்சியை பற்றி கதைக்கிறேன். சும்மா வெளி தோட்டத்தை பார்த்து ஒன்றையும் நம்ப கூடாது, சரிதானே? அது தேர்தல் வர்ற நேரத்துல, அறிவிப்புகள் வர நேரத்துல, அது அந்த நேரத்துல நான் உங்களுக்கு வெளிப்படையா கதைக்கலாம்.
அகத்தின் அழகு முகத்தில் தான் தெரியும்.
முகத்தை ஃபேரி முகத்தை, சரிதானே? நான் என்ன அருண் சித்தாத்தாளி
வெளி தோட்டத்தை நம்பி கதைக்க கூடாது.
சரி, என்ன வந்து உள்ளுக்க வந்து சொல்றதா வேலிக்குள்ள சொல்லி கொண்டிருக்க. எங்கட தமிழ் ஜனத்துல குணமே வேலிக்கு இருந்து குளர்றது, பக்கத்து வீட்டை சாமந்தி ஒண்ணு இங்க இருந்து சும்மா கூட கூ அடிக்கிறது. ஏன்னா அந்த வீட்டுல சாமந்தி ஒண்ணு நடக்கிறது எங்களுக்கு வந்து பிடிக்காது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்படி என்றா இப்ப எங்கட அனுரகுமார திசாநாயக்க ஐயா என்னதுக்கு ஓடியாரு நினைக்கிறீங்க? எங்கட மாகாண சபை தேர்தல்ல தற்சமயம் பிடிச்சிடலாமான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. வடக்கு மாகாண சபை ஒரு நாளும் ஒரு சிங்கள கட்சிக்கு போகாது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. கொண்டு மற்ற இன்னொன்றே சொல்றேன், நான் உங்களுக்கு சிலதில் வெளிப்படையா சொன்னா சிலதில் வெளிப்படையால நான் ரணில் விக்ரமசிங்கவையும் சந்திச்சு நான் வெகு விரைவில் மஹிந்த ராஜபக்சவையும் போய் சந்திப்பேன் தேவையண்டா. நான் உங்களுக்கு வெளிப்படையாவே நான் யாரோட எங்கண்ட இவரோட நாமல் ராஜபக்சவோட செல்ஃபி எடுத்து போட்டு விட்டான். சரி, இந்த குளர் தானே ஒரே குளர். ஏமாறுறவன் ஏமாறு, உண்மையை நம்புறவன் உண்மையை நம்பு. நான் கெட்டவன், பொய் சொல்றேன், டீல் அடிக்கிறேன், காசு வேண்டுறேன்டாடா நான் இவ்வளவு துணிஞ்சு கதைக்க இயலாது. இவ்வளவு இப்போ துணிஞ்சு காய்ச்சி இப்போ உங்களுக்கு யோசிச்சு பாருங்க, நாமள்கிட்ட 50 லட்சம் வேண்டிட்டேன் என்ற மாதிரி ஒரு அம்மி என்ன உருட்டு சிக்னல் போடா வேண்டும். நாமல் ராஜபக்சட்ட 50 லட்சம் 1 கோடி நான் வேண்டிட்டேன் என்று ப்ரூவ் பண்ணப்பட்டா எவ்வளவு மரியாதை இல்லை. பார் பர்மிட் வேண்டி கொடுத்துட்டேன்டா எவ்வளவு மரியாதை இல்லை. நாலு பேருக்கு வேலை எடுத்து கொடுத்துட்டேன் அவங்களோட காய்ச்சி கள்ளமா காசு வேண்டிக் கொண்டு 50,000 ரூபாய் வேண்டிக் கொண்டு வேலை, அல்லது 10 லட்சம் ரூபாய் வேண்டிக் கொண்டு அப்படி அசைலம் லெட்டர் கொடுத்துட்டேன்னா இவ்வளவு மரியாதை இல்லைன்னு யோசிச்சு பாருங்க. நான் அப்படி மரியாதை இழந்தோனாலும் போக மாட்டேன். நான் கோவப்பட்டு கத்தினானா பேசினானா என்று போமே ஒழிய வாழ்க்கையில மரியாதை இழந்து அரசியல்ல இருந்து போக மாட்டேன். உங்களுக்கு அரசியல நான் தேவையில்லைன்னு நினைச்சா வரும் மாகாண சபையில நீங்கள் வாக்கு போடாமையே விடலாம். இல்ல உங்களுக்கு நிம்மதியான ஒரு அபிவிருத்தி வேணுமெண்டா அடுத்த ஒரு மாகாண சபை தேர்தலில் முழுக்க முழுக்க வைத்தியர்களும் சட்டத்தரணிகளும் டீச்சர்ஸும் நம்பிக்கையானாக்களும் உள்ள ஒரு ஒழுங்கான அரசியல் கட்சியாக தான் நாங்கள் பெரும்பாலும் போட்டியிடுவோம். ஏனென்றா கட்சியை ரெஜிஸ்டர் பண்றதுக்குரிய நேரம் இன்னும் அறிவிக்கல, ஜனவரி அறிவிக்க வேணும், இன்னும் அறிவிக்கல, பார்த்து கொண்டிருக்கிறேன், இப்ப அறிவிப்பார்கள் என்று அறிவிச்சு நாங்கள் அந்த வேலைகளை நீட்டா செய்வோம். சரிதானே? அப்படி இருக்கத்தக்கனையா ஜனாதிபதி அவர்கள் வந்து திரிகிறதும் மற்றது மாகாண சபையை எப்படி நடத்துவது என்பது தொடர்பாக பாராளுமன்றத்துல ஒரு குழு அமைச்சிருக்கிறதும் வந்து எனக்கு ஒரு கடும் டவுட்டை தான் கொண்டு வருது. என்றால் ஒரு நப்பாசை வந்துட்டோ ஐயாக்கு, நாங்கள் வடக்கு மாகாணத்துல வடக்கு மாகாணத்தை பிடிக்கலாம் என்று. நீங்கள் அப்படி வடக்கு மாகாணத்தை பிடிக்க விடுவீர்களாக இருந்தா 5000 ருபீஸ் கண்ணாடியா? இது நான் நினைக்கிறேன் 2022 இதே மாதிரி ஒரு கண்ணாடி ஒன்று காட்டுக்குள்ள போய் ஒருக்கா துளைஞ்சிட்டு அதுக்கு பிறகு ஜஸ்ட் 5000 ருபீஸ் விக்ரமசிங்கன். எனக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரெல்லாம் கண்ணாடி வரணும். எனக்கு இந்த ஏவியேட்டர் சன் கிளாஸ் சரியா பிடிக்கும். இந்த ஏவியேட்டர் ஸ்டைல்னு சொல்லுவாரு.
வாங்கி தரவா டேட் போ சொல்றேன்.
பக்கத்துல இவர் கண்ணாடி வேணுமா அவனு கத்துறாவா? சரியா? ரேபன் எல்லாம் கொண்டு வந்த வேடியாக்கள் நான் அதை போடல. ஏன்னா எனக்கு இந்த கண்ணாடி தான் அடையாளம். அது
அதெல்லாம் இல்ல, ஒரு கண்ணாடியும் வடிவில்லை பாருங்க. அது தேஞ்சிட்டு முன்னுக்கு தெரியாது ஒன்றும்.
என்ன? விளங்கல விளங்கல, அவமானப்படுத்தாத. என்னடி தேஞ்சிட்டு?
இல்ல, ஒரு கொஞ்சத்துக்கு மேல சன்கிளாஸ் கீழ எல்லாம் தேய்ச்சி.
சே, அப்படிதான் செஞ்சு. இல்ல இல்ல, அது வந்து நான் துடைச்சு துடைச்சு தேஞ்சிட்டு.
வாங்கி கொடுங்க.
அவமானப்படுத்தாது. என்னடி ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கண்ணாடி வேண்ட வழி இல்லாம இருக்கிறேன் நான். பேக்காச்சோனிக்கிறேன் பேச்சு சரிதானே? யாழ்ப்பாணத்து மொழி வழக்கு தான் பேயன் பேச்சு என்றது. இப்ப அதை தூக்கி ஓடிடுவாங்க பாருவா. அது பேயன் பேச்சு என்றது யாழ்ப்பாணத்து மொழி வழக்கு.
வேற எங்க போய் நீங்கள் பேயன் பேச்சுன்னு கதைச்சாலும் ஆக்கள் விளங்காது. எனிவே, எனக்கு ஒரு நம்பிக்கை இல்ல, எங்கண்ட அண்ணன் அனுரகுமார ஐயா வந்து சகோதரர் வந்து வடக்கு மாகாணத்தை பிடிப்பார். தற்சமயம் நீங்க விடுவீங்களாக இருந்தா தலைவர்ட்ட கன்செப்டே போயிரும். இந்த சமூகத்துக்குரிய ஒரு போராடின தலைவர்ட்ட 150,000 பேர்ட்ட ஒரு இதே போயிரும் என்று நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் அதை சரியா விளங்கிக் கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய கன்செப்ட், அதாவது வந்து தமிழ் இனம் நிம்மதியாக வாழ வேணும் என்ற கன்செப்ட். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இன்னொரு சின்ன விஷயம், எங்களுடைய இளங்குமரன், ரஜீவன், பவானந்தராஜாவால ஒரு வசனம் ஒரு சுயாதீனமாக பாராளுமன்றத்துல கதைக்கலாம் நினைக்கிறீங்களா நீங்க? கௌசல்யா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கதைக்கலாம்.
ஏன் கதைக்கல? அது அனுரா எழுதி கொடுக்கறது தான் வாசிக்கலாம்.
அதான் எனக்கு நிலைமை. நொட்டரி.
உனக்கு சந்தோஷமா இருக்கணும். நீ ஒரு தமிழ் தலைவர்களே இருக்கிற நீ ஏன் இப்படி இவ்வளவு ஒப்பாரி விட்டு அழுகிறாய்? சரி சரி, நாளையில இருந்து நீ கதைக்கலாம். ஆனா நான் கௌசல்யாட்ட சொல்லி இருக்கிறேன், அரசியல்ல நான் வைக்கிற காய் நகர்த்தல்கள் விளங்கல. இந்த சனம் உன்னை பார்க்கட்டும். ஒரு வாரம் zoom in, zoom out. இந்த கதை என்ன, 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 என்ன?
பொய், பொய்.
என்னடி உனக்கு நான் இந்த வரைக்கும் அரசியல் கருத்துக்களை என்னட்ட சொல்லி போட்டு சொல்லுன்னு சொல்லி இருக்கிறேன். அது உண்மைதான். நான் அதுல என்ன பிழை இருக்கு? ஏண்டா உனக்கு என்னுடைய காய் நகர்த்தல்கள் அரசியல்ல உனக்கு விளங்காம நீ உளறிடுவேன்ற ஒரு பயத்துல நான் சொன்னேன். அது விளங்கிச்சா உனக்கு? என்ன நீ அதுக்கு என்ன பிரச்சனை உனக்கு? சும்மா ஒரு அம்மி அங்கே ஓசியில அம்மிகளை கடிச்சு சும்மா போய் இழுத்து இழுத்து விட்டுருவாரு.
கான்ஸ்டிடியூஷன்.
விளங்கல. கான்ஸ்டிடியூஷன், எங்களுடைய கட்சியின் கான்ஸ்டிடியூஷன் தெளிவாக வரையறுக்கும்.
நொட்டுறதுக்கு முதல்.
விளங்கல, விளங்கல, உளறாத. சரியா? எங்கட கான்ஸ்டிடியூஷன் தெளிவா வரையறுக்கப்பட்டிருக்கும். நினைச்ச மாதிரி எல்லாம் கருத்து தெரிவிக்கிறார். தலைவர்கிட்ட கேட்டுட்டு தலைவர் ஓமண்டா மட்டும்தான் கருத்தை தெரிவிக்கலாம். தலைவர்கிட்ட கேட்டுதான் நீங்க நினைச்ச மாதிரி ஆளுகளுக்கு எல்லாம் இந்த மயூரன் மாதிரி தானா கிருஷ்ணா மாதிரி எல்லாம் போய் நின்று கட்சி தலைமைக்கு எதிராகவும் கட்சியின் மத்திய குழுவுக்கு எதிராகவும் நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லாம் செய்யலாது. ரெண்டாவது எங்கட பஃப்ராவினுடைய இன்றைக்கு தான் போட்டுறாங்களே என்ன நேம் வந்து பஃப்ரா பிரைவேட் லிமிடெட் அல்லது மக்கள் இயக்க முன்னணி அப்படி இல்லை, பஃப்ரா வரையறுக்கப்பட்ட நிறுவனம் என்ன தனியார் கம்பெனி, பஃப்ரா வரையறுக்கப்பட்ட தனியார் கம்பெனி, பஃப்ரா பிரைவேட் லிமிடெட். சிங்களத்துல என்னடி பஃப்ரா?
கோஆபரேட் පුද්ගලික
ஓ. பௌத்கலிக சமாஜ ஏதோ ஒன்று. நீ தான் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ண தந்த, அது பிள்ளைகிட்ட என்ன தெரியாது. ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், நேம் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம். நேம் ரிசர்வேஷன் வந்த பிறகு செக்ரட்டரி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. இனி ஒடிட் அதுகள் கொடுத்து அதையும் செய்யறது.
පුද්ගලික சிமித்.
புத்கலிக்க சிமித். இன்னும் சமித்தோ சிமித் ஏதோ ஒன்று தேவையில்லை. ஸோ அதையும் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்றோம். மெல்ல மெல்லமா எங்களுடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அரசியல் கட்சியும் ரெஜிஸ்டர் பண்ணோம். அனுரகுமார நாயக்க வருகின்ற வார்த்தைகளை நீங்க நம்பி நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு உழ வைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது நீங்க யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். இல்ல அனுரவினுடைய கட்சி அனுரா யாழ்ப்பாணத்துக்கு நல்லா செய்வாருன்னு நீங்க நினைச்சா என்ன ஒரு நாளும் பாராளுமன்றத்துல கதை என்று தேடாதீங்க, நான் இருக்க மாட்டேன். என்றைக்கு நீங்கள் என்ன வடக்கு மாகாண சபையில தோற்கடிக்கிறீங்களோ அன்றைக்கு கட்சி வந்து கௌசல்யா நரேந்திரனுக்கு ஒப்படைக்கப்பட்டுட்டு அவ அப்ப எம்பியா இருப்பா. நான் அரசியல் இருந்து பெரும்பாலும் விலத்திடுவேன். அதுக்கு பிறகு சமூகத்தால் நிராகரிக்கப்பட்ட பிறகு சுமந்திரன் மாதிரி, அங்கஜன் மாதிரி, டக்ளஸ் மாதிரி நின்று கொண்டு கத்துறதுக்கு நான் தயாராகிறேன். எனக்கு எனக்கென்று தொழில் இருக்கிறது. ஆகவே சமூகம் நிராகரிக்குமா இருந்தால் மறந்தும் நீங்கள் என்பிபிக்கும் போலி தேசிய தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் வாக்களிக்கிறீங்களா இருந்தால் என்னுடைய அரசியலுக்கு அன்றைக்கு நீங்க முற்றுப்புள்ளி வைக்கிறீங்களாண்டே உங்களுக்கு யோசிச்சு கொள்ளுங்க. அந்த வைக்கிற முற்றுப்புள்ளி எனக்கு இல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கே வைக்கிற முற்றுப்புள்ளியா இருக்குமென்று இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இருக்குமான்றது என்னுடைய கணிப்பு. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமா.